புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பதினாறு, இறைவார்த்தைகள் பதினாறு தொடக்கம் இருபது. அக்காலத்தில் இயேசு தம் சீடரிடம், இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சிறிது காலத்தில் என்னை காண்பீர்கள் என்றார். அப்போது அவருடைய சீடருள் சிலர், இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சிறிது காலத்தில் என்னை காண்பீர்கள் என்றும் நான் தந்தையிடம் செல்கிறேன் என்றும் சொல்வதன் பொருள் என்ன என்று தங்களிடையே பேசிக்கொண்டனர். இந்த சிறிது காலம் என்பது என்ன? அவர் பேசுவது நமக்கு புரியவில்லையே என்றும் பேசிக்கொண்டனர். அவர்கள் தம்மிடம் கேள்வி கேட்க விரும்புவதை அறிந்த இயேசு அவர்களிடம் கூறியது, இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சிறிது காலத்தில் என்னை காண்பீர்கள் என்று நான் சொன்னதை பற்றி உங்களிடையே சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்போது உலகம் மகிழும். நீங்கள் துயருறுவீர்கள், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். சிந்தனை. இயேசு சொன்னதை சீடர்கள் புரிந்து கொள்ளவில்லை. சிறிது காலம் என்றால் என்ன? சிறிது காலத்தில் என்னை காண மாட்டீர்கள், பின்னர் சிறிது காலத்தில் என்னை காண்பீர்கள். இவற்றின் பொருள் புரிந்து கொள்ள முடியாதவர்களாக சீடர்கள் இருக்கின்றார்கள். எங்களுக்கு விளங்குகின்றதா? இயேசு சொன்னதன் பொருள் எமக்கு புரிகிறதா? அல்லது சீடர்களைப் போல நாங்களும் குழம்பி போயுள்ளோமா? தற்பெருமை எங்களுக்கு எல்லாம் விளங்கிவிட்டது என்று சொல்லும். மறுபக்கத்தில் தாழ்ச்சி எமது உண்மை நிலையை ஏற்றுக்கொள்ள, சீடர்களைப் போல எமக்கு புரியவில்லை என்று குழம்பி போயுள்ள நிலையை ஏற்றுக்கொள்ளச் செய்யும். இயேசு சொன்னதை கேட்டு சீடர்கள் குழம்பி போயிருந்தனர். அவர்களுடைய இந்த குழப்பம் இயேசு சொன்னதை கவனமாக கேட்டார்கள் என்று பொருள் கொள்ளலாம். அவர்கள் கவனத்தோடு கேட்டார்கள். அவர்கள் கேட்டதில் கேட்பதில் ஆர்வமுள்ளவர்களாக இருந்தார்கள். அவர்கள் விளங்கிக் கொள்ள விரும்பினார்கள்.
இது அவர்கள் இயேசுவிலே கொண்டிருந்த ஒரு வகையான நம்பிக்கையின் வெளிப்பாடாக இருக்கிறது. அல்லது போனால் இதனை உடனடியாக அவர்கள் புறக்கணித்திருப்பார்கள். ஆனால் அப்படி அவர்கள் செய்யவில்லை. அவர்கள் கேட்டார்கள், விளங்கிக் கொள்ள முயற்சி செய்தார்கள், தாங்கள் கேட்டதை தங்களுக்குள்ளே கலந்துரையாடினார்கள். கடைசியில் தங்களுக்கு புரியவில்லை என்ற முடிவுக்கு வந்தார்கள். அவர்களுடைய விளங்காமையை இயேசு கண்டிக்கவும் இல்லை. அவர்களிடம் இருந்த ஒரு வகையான நம்பிக்கையை அவர் தெரிந்து கொண்டார். ஆயினும் இயேசு உருவகங்கள் வழியாகவே தொடர்ந்தும் பேசினார், நேரடியாக பேசவில்லை. இவ்வாறு இயேசு உருவகம் வழியாக பேசுவதற்கு காரணம், அவர் கற்பிக்கும் உண்மைகள் மிகவும் ஆழமானவை. இதனை உடனடியாக விளங்கிக் கொள்ள முடியாது. இதனை விளங்கிக் கொள்வதற்கு முதலில் நம்பிக்கை கொள்வதே அவசியமாகும். நம்பிக்கை என்பது எல்லாவற்றையும் முழுமையாக அறிந்து கொள்ள முடியும் என்பது அர்த்தமல்ல. நம்பிக்கை இயற்கைக்கு அப்பாற்பட்ட கொடையாகும். இதன் மூலமாக பார்க்க முடியாததை, விளங்கிக் கொள்ள முடியாததை நம்ப முடியும். இந்த உறுதிப்பாடு கடவுளிடம் இருந்து வருகிறது, எமது பகுத்தறிவில் இருந்து அல்ல. ஆயினும் நம்பிக்கை ஆழமான புரிதலுக்கு அழைத்துச் செல்கிறது. இந்த சீடர்கள் தமது நம்பிக்கையை வெளிப்படுத்திய போது அவர்கள் விளங்காததை விளங்கிக் கொள்ளவும் தொடங்கினார்கள். இயேசு உருவகங்கள் வழியாக பேசிய போதிலும் சீடர்கள் அதனை நம்ப வேண்டும் என்றே முடிவெடுத்தனர். பின்பு இந்த அதிகாரத்தின் இறுதியில் சீடர்கள் கூறுகின்றார்கள், உமக்கு அனைத்தும் தெரியும், யாரும் உம்மிடம் கேள்வி கேட்க தேவையில்லை என்பது எங்களுக்கு இப்போது புரிகிறது. இதிலிருந்து நீர் கடவுளினிடம் கடவுளிடம் இருந்து வந்தவர் என்பதை நாம் நம்புகின்றோம். நம்பிக்கை ஒழுக்கம் சார்ந்த விடயங்களில் நாம் குழம்பியுள்ளோமா, தெளிவாக உள்ளோமா? குழம்பியிருந்தால் அந்த குழப்ப நிலையை தாழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வோம். இந்த ஏற்றுக்கொள்ளுதல் எம்மை நம்பிக்கைக்கு இட்டுச் செல்லும். மறைபொருளாக எமக்கு பல நம்பிக்கை சார்ந்த விடயங்கள் உள்ளன. உதாரணமாக மூவொரு கடவுள் ஒரு மறைபொருள். இயேசு மனித உரு எடுத்தது ஒரு மறைபொருள். அவரது திருவுடல் திருரத்தம் ஒரு மறைபொருள் போன்றன. இவற்றை நாம் முழுமையாக விளங்கிக் கொள்ள முடியாது. ஆயினும் நாம் கொள்ளும் நம்பிக்கை அவற்றை புரிந்து கொள்ள எம்மை அழைத்துச் செல்லும். இதுவே சீடர்களின் நிலைப்பாடாக இருந்தது. எனவே குழப்ப நிலையை ஏற்றுக்கொண்டும் விளங்கிக் கொள்ளா உண்மைகளில் நம்பிக்கை கொள்வோம்.
செபம். ஆண்டவரே, எமது நம்பிக்கையின்மையை போக்கி உம்மிலே நம்பிக்கை கொள்ள எங்களுக்கு உதவியருளும். ஆமென்.